ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா? நான் தான் அஞ்சலி பாப்பா தவெக. நான் எல்கேஜியில் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கிக்கிறேன். விஜய் அங்கிள் எனக்கு லெட்டர் போட்டிருக்காரு வர சொல்லி. நான் எல்கேஜி போய் ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் வாங்க போகிறேன். விஜய் அங்கிளை பார்க்கணும். விஜய் அங்கிள் வரப்போ Aadhaar card, visiting card, ration card, அப்புறம் பால் கார்டு, எல்லா கார்டும் கொண்டு வர சொல்லிக்கிறாங்க. அப்புறம் ப்ரோக்ரஸ் கார்டு அது வாங்க தான் போகிறேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு போனேன்னா விஜய் அங்கிளை பார்ப்பேன். விஜய் அங்கிளுக்கு ஓட்டு போடுவேன் தான் சொல்லுவேன். அங்கே போய் எப்படி பேசணும் தெரியுமா? தெரியுமா? அரை மைக் கொடுங்க. இங்கே இருக்கா? நான் எல்கேஜியில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கிக்கிறேன். அதுக்கு ஹெல்ப் பண்ண விஜய் அங்கிளுக்கும் புஷி அங்கிளுக்கும் அந்த சட்னிக்கும், குறிப்பாக பேனா சுற்றுவார்ல, இருங்க சுற்றி காமிக்கிறேன். பார்த்தீங்களா? அவருக்கும் ரொம்ப நன்றி. நான் ப்ரீகேஜியில் 1 மார்க்கில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் இந்த தடவை நான் எல்கேஜியில் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்க போகிறேன். அதனால தான் விஜய் அங்கிளை என்னால் பார்க்க முடியல. அவங்க வந்து மண்டை மண்டையாக கொட்டினாங்க, ஏன் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கலை, விஜய் அங்கிளை பார்க்க போல சொல்லி சொன்னாங்க. எங்கள் அப்பா, நெய்பர் எல்லாருமே என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. விஜய் அங்கிளை தான் நீ பார்க்கணும், விஜய் அங்கிளை பார்க்கறது தான் உன்னோட இதுன்னு மோட்டிவேட் பண்ணாங்க. நான் உடனே புக்கை எடுத்து வச்சுட்டு, வா வா Vijay uncle, come again another day, Vijay அங்கிளை பார்ப்பனா அப்படின்னு மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருந்த டெய்லியும். இப்போ நான் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கிட்டேன். 500க்கு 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 500 வாங்கியிருக்கேன். அதுக்கு மேலேயும் வாங்கிட்டேன். அதனால தான் எனக்கு எல்கேஜி யூகேஜி எல்கேஜிலேயே எனக்கு ஸ்டேட் ஃபஸ்ட் கொடுத்துட்டாங்க. நீங்கள்லாம் சிக்கிற மாதிரி தெரியுது, சிக்கிறீங்களா? உனக்கு ஓட்டு போடுற வயசே ஆகலை, நீ எப்படி போய் ஓட்டு கேட்பேன்னு கேட்குறீங்களா? விஜய் அங்கிளோட தொண்டர்கள்லாம் பலூனுக்கு வேண்டிய சண்டை போட்டவங்க. அங்கே ஒரு லாயர் அனில் இருக்கு, லாயர் அனில் இருக்கு, அனில் இல்லை அணி இருக்கு. லாயரே அனில் தான், ஆனால் அது அணியாக இருக்குது. அந்த அணியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க, விஜய் அங்கிளோட போட்ட அந்த பலூனை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவ்வளவு அணில்கள் இருக்கும்போது நான் யூகேஜியில் ஸ்டேட் ஃபெஸ்ட் வாங்கி ப்ரைஸ் வாங்கினா உனக்கு ஏன் ஷிப்பு வருது? நான் இப்போ விஜய் அங்கிள் கிட்ட போய் பேச போகிறேன். விஜய் அங்கிள், என்ன yenave pesuvom mic கொடுத்துருக்கீங்க? உங்களை கிண்டல் பண்ணுற சேனல் அங்கிள். அவங்க தானே உங்களை அஞ்சலி பாப்பா அஞ்சலி பாப்பான்னு கிண்டல் பண்ணாங்க. நீங்களும் அஞ்சலி பாப்பா மாதிரி தானே நடந்துக்கிட்டீங்க. பரவாயில்ல அங்கிள், அவங்க மைக்கு வச்சே நான் ஓட்டு கேட்குறேன் அங்கிள். 2026இல் எல்லாரும் அப்பா அம்மா கிட்ட பணத்தை வாங்கி ஜனநாயகன் படம் எல்லாரும் பாருங்க பாருங்க பாருங்க. டிக்கெட்டு கிடைக்காது, பிளாக்ல கொடுத்து தான் நீங்கள் டிக்கெட் வாங்கணும். பிளாக்ல எங்கள் அண்ணன் பிளாக்ல டிக்கெட் வாங்குறதுக்கு வேண்டி நான் ஜெயிச்ச அந்த கோல்டு காயினை நான் எங்கள் அண்ணனுக்கு கொடுத்துருவேன். அண்ணா, தலைவர் கொடுத்த அந்த கோல்டு காயினை நான் கொடுத்ததும் அதை நீ போய் அடமானம் வச்சு அந்த காசுல நீ பிளாக் டிக்கெட் வாங்கி ஜனநாயக படத்தை பார்த்து நீ ஜனநாயக படத்தை ஜெயிக்க வேணாம். அப்பதான் நம்ம தலைவர் 2026 ஜெயிப்பாரு. சினிமா ஜெயிச்சாலே போதும், ஷிமான் இல்லை சினிமா. எல்லாருக்கும் என்னை பார்த்தா கிண்டலா தெரியுதுல போல. இன்னைக்கு கூட எங்கள் அக்காங்கெல்லாம் 10th mark வாங்கிட்டு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு விஜய் அங்கிள் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்க போயிருக்காங்க. அதில் ஒரு அக்கா பேசுனாங்க, கேட்டிங்களா? The real political hero 2026.
இந்த ஸ்டேஜ்ல நான் the future great political hero கையால அவார்ட் வாங்கினது நினைச்சு ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன்.
எங்கள் விஜய் அங்கிள் மட்டும் சிஎம் ஆயிட்டாருன்னா அவர் வந்து இந்த மாதிரி மண்டபத்துல எல்லாம் நம்மளை கூப்பிட மாட்டார், அவர் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்கூலுக்கே வந்துடுவார் அப்படின்னு நான் சும்மா சொன்னேன். பனையூரை விட்டே வராத ஒரு ஸ்கூலுக்கு வருவாரா? அப்புறம் இன்னொரு அக்கா கூட பேசினாங்க, அது பழசு, 2 நாளுக்கு முன்னாடி நடந்தது. இளைய காமராஜர் அப்படின்னு அந்த அக்கா சொல்ல, அந்த அக்காவோட அப்பா சொன்னார். ஆனால் நம்ம அங்கிள் வெக்கமே இல்லாமல் நின்றுட்டே இருக்காரு பக்கத்தில். கூச்ச வேணாம். ஆனால் அங்கிளோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியும், வேணாப்பா நீ போயிடுவ, அப்புறம் என்னை வச்சு செய்வாங்க, வேணாப்பா ரொம்ப பேசாதீங்க. இதெல்லாம் அங்கிளோட மைண்ட் வாய்ஸ். நான் சுத்தமாக பேசிட்டேனா அப்படித்தான் பேசுவேன். ஏன் அங்கிள் இவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுக்குறீங்க? நல்லா படிச்சாங்கன்னா நீங்கள் அந்த ப்ரைஸ் கொடுக்குறீங்க, அப்புறம் நீட்டு தான் வாழ்க்கையான்னு அப்புறம் ஏன் கேட்குறீங்க? சரி அங்கிள், உங்களுக்கு சிஎம் ஆகிறது தான் வாழ்க்கையா? நீங்கள் யாருக்கு வேண்டி சிஎம் ஆகுறீங்க? சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க. என்ன லட்சியம் இருக்கு அங்கிள் உங்களுக்கு? என்ன லட்சியம் இருக்கு? ஊழல் இல்லாத நபர். என்ன அங்கிள் ஊழலே பண்ணாத மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க? எல்லா சேலரியும் ஒயிட் மணியில தானே வாங்குறீங்க. அப்புறம் ஏன் அங்கிள் பிளாக்ல டிக்கெட் விற்கிறத பற்றி ஒன்றும் வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க? அதுவும் ஊழல் தானே அங்கிள்? உங்கள் ரசிகர் மன்றத்துக்காரர் ஒருத்தர் சொன்னாரே, இந்த தடவை இந்த படத்துக்கு இவ்வளவு டிக்கெட் சார்ஜ் வரும், வேணா புக் பண்ணிக்கோங்கன்னு. அது ஊழல் தானே அங்கிள்? உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் தைரியமாக சொல்லலாமே அங்கிள், நீங்கள் நடிச்ச படம் ஊழலே நடக்காம தான் அது ரிலீஸ் ஆகும் சொல்லலாமே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஒரு நாளும் என் படத்தை ஊழலில் டிக்கெட் வாங்கி படம் பார்க்காதீங்கன்னு சொன்னதே இல்லையா அங்கிள்? அதனால கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் லாஸு. சுறா படம் பார்த்த ரசிகர்களுக்கு உசுரே லாஸு. குருவி படம் பார்த்தவங்கலாம் குருவி கூடு மாதிரி இருக்க மண்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடிட்டான் அங்கிள். அப்போ அவனுக்கெல்லாம் இவ்வளவு லாஸ் இருக்கும். ஊழல் ஊழல். அப்புறம் அண்ணா, அப்புறம் இன்னொரு அக்கா சொல்லிக்கிறாங்கோ, விஜய் அங்கிள் நீட்டு மட்டும் வாழ்க்கை கிடையாது அப்படின்னு சொன்னது பயங்கர மோட்டிவேஷனாக இருந்துச்சான். உடனே விஜய் அங்கிள் மைக்கை வாங்கிட்டு, நான் சத்தியமாக நான் சொல்ல சொல்லி கூட்டிகிட்டு வரல அப்படி சொல்லிட்டு அவரே வாக்குமூலத்தை கொடுத்துட்டாரு.
அப்புறம் வந்து தளபதி அண்ணா வந்து நீட்டை பத்தி போன மீட்ல சொன்னாரு. அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனா இருந்தது. அதனால நான் சொல்றேன், இவர் தான் 2026ல சிஎம்மா வருவாரு.
கண்டிப்பா நான் சொல்லி கூட்டு வரல.
ஏன் அங்கிள் எஜுகேஷன்னா என்னென்னு தெரியாது, அதுக்கு என்ன பண்ணணும்னா தெரியாது. எங்கள் ஊரில் எங்கள் ஸ்கூல்ல எல்லாம் அலுமினி மீட்டு, அப்புறம் ரோட்டரி கிளப்பு, அவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்கூல் ஃபஸ்ட் வாங்கினவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுப்பாங்க. சொல்ல மறந்துட்டேன், இன்னொரு குரூப் வந்து அவங்களோட மக்கள் யாரெல்லாம் நல்லா படித்து மார்க் வாங்கியிருக்காங்களோ அவங்கள மட்டும் கூப்பிட்டு பரிசு கொடுத்தாங்க. கேஷ் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் நம்ம சமூகத்தில் இருக்கிற IAS மாதிரி வரணும், நம்ம சமூகத்தில் இருக்கிற IPS மாதிரி வரணும், நம்ம சமூகத்தில் இருக்கிற அதிகாரிகள் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கும்மி பாட்டில் மட்டும் நம்ம சமூகத்து ஆண்களை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை பற்றி பேசியிருக்காங்க. அதை விட்டுடலாம், அதை விட்டுடலாம். நீங்கள் ஏன் அங்கிள் பிள்ளைங்களோட எஜுகேஷனை பற்றி ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க? காசு கொடுத்து நல்லா படிச்சிருக்க குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவங்கக்கிட்ட இந்த yenave pesuvom மைக்கு கொடுத்துட்டு அங்கிள் கோட்டு போடுங்க, அங்கிள் கோட்டு போடுங்க, அடுத்த சிஎம் அங்கிள் தான் அப்படின்னு ஏன் அங்கிள் சொல்ல வைக்கிறீங்க? பைத்தியக்காரன் கூட அப்படி பண்ண மாட்டான் அங்கிள், தெரியுமா உங்களுக்கு? வடிவேல் கிட்ட சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ், எனக்கு முகத்துக்கு நேராக புகழ்ந்தா பிடிக்காது அப்படின்னதோ பின்னாடி இருந்த ஓடி வந்துட்டு பாஸ் நீங்கள் வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ் அப்படின்னு காதில் சொல்லுவாங்கல்ல, அதை விட அசிங்கமாக இருக்கு விஜய் அங்கிள். யோசிச்சு பாருங்க அங்கிள், நல்லா படித்த பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அவங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் ஃபீஸ் கட்டினீங்களா அங்கிள்? டியூஷன் ஃபீஸ் கட்டினீங்களா அங்கிள்? பேக் வாங்கி கொடுத்தியா, சாக்ஸ் வாங்கி கொடுத்தியா, இல்லை அது வாங்கி கொடுத்தியா, இல்லை இது வாங்கி கொடுத்தியா? வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கேன் போட வேண்டும் ஓட்டு. எங்களோட ஸ்கூலுக்கு வந்தாயா, பக்கத்தில் உட்காந்தாயா, பரீட்சையில் ஆன்சர் சொல்லி கொடுத்தாயா, இல்லை அங்க டியூஷன் போகும் பெண்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டினாயா, அல்லது அண்ணனா தலைவனா மானங்கெட்டவனே எதற்கு கேட்கிறாய் ஓட்டு, யாரை கேட்கிறாய் ஓட்டு? ஐயோ, இது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல Vijay uncle meeting. Uncle sorry. சரி ஓகே, எல்லாரும் விஜய் அங்கிள்கே ஓட்டு போடுங்க. ஏன்னா விஜய் அங்கிள் வந்தா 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 என்ன அங்கிள் பண்ணுவீங்க? ஓ, உங்களுக்கே தெரியாது, அப்போ எங்களுக்கும் தெரியாது. விஜய் அங்கிள் வந்தா என்ன பண்ணுவாருன்னு விஜய் அங்கிளுக்கு தெரியாது, விஜய் அங்கிள் வந்தா என்ன பண்ணுவாருன்னு விஜய் அங்கிளுக்கே தெரியாதனால எங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாதனால உங்ககிட்டயும் நாங்கள் என்ன சொல்றதுன்னு எங்களுக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, 2026 விஜய் அங்கிள் தான் சிஎம். இல்லை, விஜய் அங்கிள் சிஎம் ஆகக்கூடாது. எப்போ விஜய் அங்கிள் வந்து இந்த மாதிரி நல்லா படித்த குழந்தைங்களை எல்லாம் கூப்பிட்டு சர்டிஃபிகேட்டு கொடுத்து கிஃப்ட்டு கொடுத்துட்டு எங்கள் குழந்தைங்களை ஓட்டு போட சொல்கிறத நிறுத்துறாரோ அப்போ ஓட்டு போடுங்க போதும். ஏன்னா இதுக்கு பேர் லஞ்சம், ஊழல், கேவலம், அசிங்கம். தமிழக அரசின் சிறந்த திட்டங்கள்னால நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்த குழந்தைங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து மேடையில் நிற்க வச்சு கிஃப்ட் கொடுத்துட்டு, அதாவது தமிழ்நாடு அரசு நல்லா வேலை செய்யலையாமா, அதனால நாங்கள் நல்ல மார்க் வாங்கலையாமா, அதனால விஜய் அங்கிள் சிஎம்மா வரணுமாமா, அதை கேட்டுட்டு விஜய் அங்கிள் கிளுக்கிளுன்னு நிற்பாராமா. விஜய் அங்கிள் அசிங்கமாக இருக்கு விஜய் அங்கிள், ரொம்ப கேவலமாக இருக்கு விஜய் அங்கிள். இதுவே எனவே பேசுவோம் பேசுகிற மாதிரி பேசியிருந்தா நீங்கள் தாங்க மாட்டீங்க அங்கிள். அதனால தான் அஞ்சலி பாப்பா மாதிரியே உங்ககிட்டயே பேசினேன். ஹலோ, விஜய் அங்கிளோட கட்சி சாங்கை போடுங்க. அஞ்சலி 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 இன்னும் மின்மினி மின்மினி மின்மினி. ஊழலுக்கு எதிரானவர் விஜய் அங்கிள். எங்ககிட்ட காசை கொடுத்து ஊழல் செய்ய சொல்றாரு விஜய் அங்கிள். அதனால விஜய் அங்கிளுக்கு ஓட்டு போடாதீங்க. விஜய் அங்கிள் திருந்த வரைக்கும் எல்லாரும் பேசுங்க. எனவே பேசுவோம் கூட பேசிக்கிட்டே இருங்க. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.